Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய கடைசி நாள். ஆமாங்க, வைகாசியுடைய முப்பத்தி ரெண்டாவது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. ரொம்பவே முக்கியமான ஒரு எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை வெள்ளிக்கிழமை அஷ்டமியானது வருதுங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த அஷ்டமி சாதாரணமாக வரக்கூடிய அஷ்டமி கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கையான அஷ்டமி என்று சொல்லலாம். நாளைய இந்த எச்சரிக்கையான அஷ்டமியில நாம வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பைரவர். நாளை நாள் இந்த அஷ்டமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை வளர்பிறையில வருது. வளர்ந்துக்கிட்டே வரக்கூடிய நம்மளுடைய வாழ்க்கையில மேலும் வளர்ச்சி காண்பதற்கு பைரவரை நாளை நாள் நாம நாடணும். ஈஸ்வரருடைய அவதாரமாக இருக்கக்கூடிய பைரவர் சிவன் கோவில்களில் மூலையில இருப்பார். அங்கு அவருக்கு நாளை நாள் சிறப்பு பூஜைகள் செய்யப்படும். அதில் நாம் கலந்துக்கிட்டு சிவபெருமானுடைய அருளையும் சேர்த்து பெறலாம். அதனால் நாளை நாள் பைரவர் வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க, பைரவர் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. நாளைய இந்த வெள்ளிக்கிழமை பைரவர் வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளை நாள் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதனோட அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தனுசு ராசிக்காரங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் நல்ல நாளாக கெட்ட நாளா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. வாங்க, உங்களுக்கான நாள் நாளை நாள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேரும் எதிலும் உற்சாகத்தோடு செயல்படணும். ஏன்னா நாளை நாள் அந்த மாதிரி உங்களுக்கு கிரக சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு. நாளை நாள் உங்களுக்கு ஜெயமாகறதுக்கு கண்டிப்பாக கிரகங்களுடைய சப்போர்ட் அதிகமாக இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால நாளை நாள் எதை கண்டும் கவலைப்படக்கூடாது. நாளை நாள் என்ன நடந்தாலும் எதிலும் உற்சாகத்தோடு இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் உங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜெயம் உண்டாகும். நாளை நாள் எதுலேயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு மகிழ்ச்சி வந்து நிலைத்திருக்கும். அந்த மகிழ்ச்சி நிலைத்திருக்கிறதுக்கு கிரகங்கள் நாளை நாள் முழுசாக வந்து சாதகமாக இருக்குது. குறிப்பாக சூரியன் நாளை நாள் வலுவாக இருக்கிறாரு. அதனால் நாளை ஒரு நாள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் உங்களுக்கு தடையே இல்லாமல் இருக்கிறதுக்கு உற்சாகத்தோடு செய்யுங்க. அது கடினமான வேலையாக இருந்தாலும் கடினமாக யோசிக்காமல் என்னால் செய்ய முடியும், அது எனக்கு பிடிச்ச வேலை அப்படிங்கிற மாதிரி மனதை தைரியப்படுத்தி அந்த தன்னம்பிக்கையோடு உற்சாகத்தோடு செயல்படுங்க. அப்படி நாளை நாள் நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். அப்புறம் விலகி இருந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்ககிட்ட விரும்பி வருவாங்க. இந்த மாதிரியான ஒரு அதிசயம் கூட நாளை நாள் நடக்கும். ஸோ விலகி இருந்தவங்க இத்தனை நாள் உங்ககிட்ட ஏதோ ஒரு குறை இருந்ததுனால விலகி இருந்திருப்பாங்க. இப்போ நாளை நாள் அந்த குறைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். அதனால் அவங்க உங்ககிட்ட விரும்பி வருவாங்க. அந்த மாதிரி வரவங்களை நாளை நாள் ஏற்றுக்கொள்ளணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் நிமித்தமாக நாளை நாள் நீங்கள் பயணங்கள் செய்கிறது கண்டிப்பாக அமையும். அப்படி பயணங்கள் செய்கிறது உங்களுக்கு சாதகமாக அமையும். அந்த மாதிரி பயணங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் மனதில் தோன்றும். அந்த மாதிரி தோன்றக்கூடிய சிந்தனைகளை நாளை நாள் ஏற்றுக்கொள்ளுங்க. தந்தை வழியில் கூட நாளை நாள் ஒத்துழைப்பு ஏற்படும். அதனால் தந்தை வழியில் நாளை நாள் எந்த ஒத்துழைப்பும் இல்லாமையும் இருக்காதீங்க. சில அனுபவங்கள் மூலம் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். ஸோ அந்த அனுபவங்கள் மூலம் நாளை நாள் புதிய விஷயங்கள் நிறைய கற்றுக்குங்க. சகோதரர்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையே நிறைய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஸோ சகோதரர்கள்கிட்ட மட்டும் நீங்கள் விட்டு கொடுத்து போகலன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கும். அதனால் நாளை நாள் அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. இந்த மாதிரியெல்லாம் நாளை நாள் நீங்கள் உங்களுடைய மனசை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக மாறும். அதாவது ஜெய நிறந்த நாளாக மாறும். ஸோ நாளைய இந்த ஜெய நிறந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பழுப்பு நிறம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஏழு என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாள் சொல்லப்பட்டிருக்கு. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உற்சாகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா பயணங்கள் சாதகமாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா விட்டு கொடுத்து செல்லணும். இப்படி நட்சத்திரர் வாரியாகவும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜெயம் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளைய தினசரி ராசி பலன் இதுதாங்க. ஸோ தனுசு ராசி தொடர்ந்து அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நோட் பண்ணி அதற்கேற்ப நடந்துக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கும் பலவிதமான ப்ராப்ளங்கள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷராசி. குடும்பத்தில் தேவைகள் நிறைவேற்றிக்கலாம். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வாங்க. மனதை உறுத்திய சில கவலைகள் மறையும். ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கால்நடை வளர்ப்பு தொடர்பான விஷயங்களில் லாபம் மேம்படும். புதிய இடங்களுக்கு செல்வதற்கான சூழ்நிலை உண்டாகும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு நிறைவு நிறைந்த நாள். அடுத்ததாக ரிஷபராசி. ஆரோக்கிய தொடர்பான விஷயங்களை முன்னேற்றம் ஏற்படும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உண்டாகும். குழந்தைகள் எண்ணங்களை புரிந்து கொள்வீங்க. வருமான உயர்வு குறிந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களுடைய தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கணும். நாளை நாள் ஓய்வு எடுத்து அமைதியாக இருக்கணும். அடுத்ததாக மிதுன ராசி. பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிக்க முடியும். சகோதரிகளோட இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகும். நெருக்கமானவர்களுடைய சந்திப்பு ஏற்படும். உறவினர்களோடு இணக்கமாக நடந்து கொள்வீங்க.
புதிய வேலைக்கான வாய்ப்பு கிடைக்கும். பெரியவர்களுடைய ஆலோசனைகளால் மாற்றம் ஏற்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு அனுகூலம் நிறைந்த நாள். அடுத்ததாக கடகராசி. மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை பிறக்கும். குடும்ப உறுப்பினர்கள் எண்ணங்கள் அறிந்து செயல்படணும். சுபகாரிய தொடர்பான முயற்சிகள் இருந்து வந்து தடைகள் குறையும். முயற்சிக்கேற்ப சந்தோஷமான செய்தி கிடைக்கும். ஆடம்பரமான பொருட்கள் மீது ஆசை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். அலைச்சல் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக சிம்ம ராசி. சூழ்நிலை அறிந்து வாக்குறுதிகளை அளிக்கணும். அரசு காரியங்களை சில நுணுக்கமான விஷயங்கள் புரிந்து கொள்ளும். நிதானமான செயல்பாடுகள் நன்மதிப்பை உண்டாக்கும். நண்பர்கள் வெளியில் ஒத்துழைப்பு ஏற்படும். உணவு சார்ந்த துறைகளில் வாய்ப்பு கிடைக்கும். வியாபார பணிகளில் புதிய இலக்கு பிறக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு வரவு இருந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. தனவரவுகளை இழுப்பறியான சூழ்நிலை அமையும். பயனற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கணும். வாழ்க்கை துணை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். கல்வி பணிகளில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனைகள் ஏற்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி நேர்ந்த நாள் தாங்க. அடுத்ததாக துலா ராசி. உடன் பிறந்தவங்களோட விவேகத்தோடு செயல்படணும். எழுதல முடிய வேண்டிய சில பணிகள் அலைச்சலுக்கு பின்பு முடியும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனை மேம்படும். வெளி உணவுகளை குறைத்து கொள்ளும். மற்றவர்கள் பற்றி கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. உயர் அதிகாரிகளோட விட்டு கொடுத்து செல்லணும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு நன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. கலை சார்ந்த துறைகளை ஈடுபாடு ஏற்படும். மனதளவில் எதையும் சமாளிக்கக்கூடிய பக்குவம் பிறக்கும். பேச்சுக்களை அனுபவ அறிவு வெளிப்படும். பலதரப்பட்ட மக்கள் அறிமுகம் ஏற்படும். மனதளவில் தெளிவு பிறக்கும். வீட்டு தேவைகள் பூர்த்தி செய்யணும். வெளியூர் தொடர்பான பயணம் சாதகமாக அமையும். உங்கள் ராசிக்கு நாளை நாள் பகைகள் விலகும் என்று சொல்லலாங்க. அடுத்ததாக மகர ராசி. இறை சார்ந்த பணிகள் ஆர்வம் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த பணிகள் சாதகமாக முடியும். கடன் விஷயங்களை சிந்தித்து முடிவெடுக்கணும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவது நல்லது. உழைப்புக்குண்டான மதிப்பும் கிடைக்கும். மறதியும் இருந்த நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க. அடுத்ததாக கும்பராசி. மனதளவில் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் மனதில் குழப்பம் தோன்றும். பணிகளில் அனுகூலமான சூழல் உண்டாகும். வியாபார பணிகளில் சிந்தித்து முடிவெடுக்கணும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். எதிலும் முன்கோபமின்றி பொறுமையோடு செயல்படணும். நாளை நாள் அனுபவம் கிடைக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. இழந்த பொருட்களை மீட்பதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்வதற்கு சூழ்நிலை ஏற்படும். புதிய நபர்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். மனதில் புதுவிதமான ஆசை உண்டாகும். தந்திரமான செயல்பாடுகள் மூலம் எண்ணிய செயல்களை செய்து முடிக்க முடியும். மனவிட்டு பேசுவதன் மூலம் தெளிவு உண்டாகும். அசதி நிறைந்த நாளாக இருக்கும், பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க.
இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பலன்களை வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.